என்றால் இந்த சினிமா, சீரியலு இது போன்று பிள்ளைங்களுடைய ஒழுக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல, குடும்பத்தினுடைய அந்த அமைப்பை சீரழிக்கக்கூடிய விதத்துல பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றது. சினிமா, சீரியல் மட்டுமல்ல, பல விதத்துல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றது. அது போன்ற நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கிறாங்க. சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு பிரச்சனை ஓடிச்சா இல்லையா? சொல்வதெல்லாம் பொய் என்பதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய டைட்டிலாக வைக்க வேண்டியது. நிலைமை என்ன? குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான அந்த கேவலப்பட்ட விஷயங்களையும் உலகத்துக்கே ஒளிபரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகின்றது? குடும்ப அமைப்பு சரியான முறையில பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களையும், கணவன் மனைவிக்கு இஸ்லாம் இட்ட கட்டளைகளையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளையும் ஒருவர் சரியான முறையில கடைபிடிப்பாரே ஆனால் இது போன்ற கேவலங்கள் ஏற்படுமா? அதை உட்கார்ந்து நம்ம ஆளுங்க குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறது தான் கொடுமையிலையும் கொடுமை. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கான், இவன் முண்டாட்டி அவன் இழுத்துட்டு ஓடிட்டான், அவன் முண்டாட்டி இவன் இழுத்துட்டு ஓடிட்டான் என்று சொல்லி பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் எல்லாத்தையும் குடும்ப சகிதம் உட்கார்ந்து பார்க்கின்றார்கள். அப்ப இது நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு தவறான ஒரு மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றதே என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்ததா? வருகின்றதா? கிடையாது. குடும்ப விஷயத்தை முதல்ல நாலு பேருக்கு தெரியுற மாதிரி பேசவே கூடாது. இஸ்லாம் அதற்கே தடை விதிக்கின்றது. என்ன செய்ய வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எவ்வளவு அழகான ஒரு அற்புதமான அறிவுரை பாருங்க. உன்னுடைய மனைவியை நீ கண்டிக்கணும், தவறு செஞ்சா கண்டிச்சிரு. ஆனால் அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நிபந்தனை என்ன தெரியுமா? அப்படி உன்னுடைய மனைவியை கண்டிக்கும் பொழுது பக்கத்துல யாரும் இருக்கக்கூடாது. இதுதான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். ஒரு தவற உன்னுடைய மனைவி செஞ்சா நீ கண்டிக்கணும், அடுத்த ஆள் முன்னாடி வச்சு கண்டிச்சிடாத. அவங்களுக்குன்னு சுயமரியாதை இருக்குமா இல்லையா? அவங்களும் ஒரு மனிதர் தானே, அவங்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணுமா இல்லையா? நீ அவங்க செஞ்சது தவறாகவே இருந்தாலும் நீ கண்டிக்கும் பொழுது நாலு பேர் முன்னாடி வச்சு கண்டிச்சேன்னு வையி, அந்த சுயமரியாதை பாதிக்கப்படுதுன்றதுனாலே உன்னை எதிர்த்து பேசுவா. அப்ப உனக்கு கேவலம் தானே அது. உன்னுடைய அந்த எல்லாமே போயிருமே, நீ கட்டி காத்த மானம் எல்லாமே காத்துல பறக்க விடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு அழகா சொல்லி காட்டுகின்றார்கள். கணவன் மனைவிக்கு மத்தியில பிணக்கு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில தெளிவுபடுத்துகின்றான். நீங்க என்ன செய்ய வேண்டும்? முதல்ல சொல்லி பாருங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. திருந்தலையா அவர்களை படுக்கையில் இருந்து தள்ளி வையுங்கள். அப்பையும் அவர்கள் திருந்தலையா லேசான முறையில காயம்படாம அடிங்க. அப்பையும் அவர்கள் திருந்தலையா அதுக்கப்புறம் தான் குடும்பத்தை விட்டே வெளியே போகணும். பிரச்சனை எப்படின்னு பாருங்க, அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான். அதுக்கு அடுத்து நாலாவது ஸ்டெப்பா நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், ரெண்டு பேரை பஞ்சாயத்துக்கு கூப்பிடலாமா? அந்த பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனையை பாருங்க.
ஆண் தரப்புல இருந்து பெண் தரப்புல இருந்து ஒவ்வொரு நபரை நீங்க கூப்பிடு, அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நன்மையை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நன்மையை நாடக்கூடிய ஆளா இருந்தா தான் ரெண்டு பேரும் வந்து பஞ்சாயத்து பேசிட்டு வெளியே போய் சொல்ல மாட்டாங்க. ஏன் வெளியே போய் சொன்னா மானம் போயிடும், கேவலம், அசிங்கம், நாளைக்கு தலை காட்ட முடியாது நீ தெருக்குள்ள. அப்படி இருக்கும் பொழுது நன்மையை நாடக்கூடிய ரெண்டு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சா பஞ்சாயத்து வெளியே வந்துருச்சு, வேற வழி இல்ல, தீர்த்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. சொல்லியும் திருந்தல, தள்ளி வச்சும் திருந்தல, அடிச்சும் திருந்தல என்று இருக்கும் பொழுது எப்படியாவது ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல தான் வெளியே நீ செய்தியை கொண்டு போ. அப்பையும் கூட ஆண் தரப்புல இருந்து பெண் தரப்புல இருந்தும் நன்மையை நாடக்கூடிய அந்த ரெண்டு நபரை கூட்டிட்டு வந்து நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, அதுக்கப்புறம் சரி வராவிட்டால் தலாக் அடிப்படையில நீங்க முடிவுகளை எடுக்கலாம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான் என்றால், இங்க என்ன நிலைமை? எவ்வளவு ஒருத்தி கூப்பிட்டான்னு போயிடுறாங்க. போய் உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் பேசுகின்றார்கள். அம்புட்டும் ரெக்கார்ட் ஆக்கப்படுது. ரெக்கார்ட் ஆக்கப்பட்டு அனைத்தும் டிவிடிகளா ஒளிபரப்பப்படுது. ஒரு மணி நேரம் ஒளிபரப்பி ஒரு மணி நேரத்துல யூடியூப்ல ஏத்தி விட்டுறாங்களா? நீங்க வந்து வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டீங்க. என்ன உங்க புருஷன்காரன் இப்படி இல்லாம அவங்களை திட்டுனாரு அப்படின்னு கேட்பான். எப்படி இந்த சமாதானத்தை ஏற்படுத்தினாலும் சமாதானம் ஏற்படுமா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. புருஷன் பொண்டாட்டி மத்தியில பேசவே கூடாத பேச்சுக்கள் எல்லாம் பேசப்பட்டு விட்டது. அவ்வளவு கேவலமா அடிதடி எல்லாம் நடந்துருச்சு. என்னன்னு கேட்டா அந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சிக்காரன் சொல்றான், அந்த டிவி தொலைக்காட்சியை நடத்தக்கூடியவர்கள் சொல்கின்றார், அந்த பொம்பளைய சொல்லுது, நாங்க குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படுத்துறோம். எப்படி ஒற்றுமை ஏற்படும்? நீயும் உன் புருஷனும் அடிச்சுக்கிட்டு நாடுற, நான் வந்து எல்லாத்தையும் கவரேஜ் பண்ணிட்டேன், கவரேஜ் பண்ணிட்டு ரெண்டு பேருக்கும் சமாதானத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு டிவிடியை கொண்டு போய் தெருப்புலா கொடுத்துட்டா ஒற்றுமை வந்துருமோ? நீ போய் கடையில சரக்கு வாங்க போவ, கேட்பான், ஏமா புருஷங்காரன் உன்னைய இப்படிலாம் திட்டி இருக்கிறான், அவனோட எப்படிமா வாழ்ற? நேத்து தான் சமாதானம் நடந்திருக்கு, இன்னைக்கு சண்டை வந்துருமா இல்லையா? அதுக்கு தான் இஸ்லாம் சொல்லுது, வெளியே நீ சொல்லாத, மானம் முக்கியம். அப்படி தவறு கண்டிக்கிறதா இருந்தா கூட உள்ளதான் கண்டிக்கணுமே ஒழிய வெளியே தெரியக்கூடாது. இத யாராவது கடைபிடித்திருப்பார்களே ஆனால் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை ஏற்படுமா? ஆனால் இங்க என்ன நிலைமை, இதை ஒளிபரப்புறாங்க, அது குடும்பத்தோட உட்கார்ந்து நம்ம மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. பிள்ளைங்களையும் வைத்துக் கொண்டு பார்க்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு தவறான ஒரு மெசேஜ் சொல்லப்படுது. அப்ப அவர்களுடைய உள்ளத்துல தவறான எண்ண ஓட்டங்கள் வருமா இல்லையா? இப்படி ஒரு நிகழ்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு.